இன்னைக்கு பிரஸ் மீட்ல மிஸ்டர் சீமான் சொல்றாரு ஒரு இடி ரேடு ஆனோடனே திமுக காரங்க வந்து அப்படியே கதறிட்டு மோடி அவர்கள்ட்ட போயிடுறாங்களாம் பயம்ன்றது இவரோட பரம்பரைக்கு தான் அதாவது சீமானோட பரம்பரைக்கு தான் வந்து ரத்தத்திலே கிடையாது சீமான் அவர்களே உங்களுக்கு தான் பயம்ன்றது வந்து ரத்தத்திலே கிடையாதே அப்போ தமிழ்நாடு காவல்துறை வந்து என்னோட கேஸ்ல வந்து உங்களை விசாரணை பண்ண அமிச்சாங்களே அப்ப இதே மாதிரி ஆம்பளையா தைரியமா அதை ஃபேஸ் பண்ணிருக்க தானே எதுக்கு ஓடனீங்க ஹம் அப்படியே கதறிட்டு அப்படி என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டே வாங்கிட்டு ஓடனீங்களா எதுக்கு ஓடனீங்க உனக்கெல்லாம் வந்து பொண்டாட்டிக்கிட்ட உண்மை சொல்றது துப்பில்லையாடா இங்க ஒருத்தி ப்ரூஃப் வச்சு காமி ஸ்டோக் வந்துட்டு நீ எத்தனை மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஓ கிட்ட ஆமா நான் போட்ட விஜயலட்சுமிக்கு காசு அப்படின்னு சொல்றதுக்கே உனக்கு யோகிதா இல்லையா நீ எல்லாம் ஒரு வீரனா விஜயலட்சுமி யாருன்னு ஆமாடா அவன் என் பொண்டாட்டிடா அப்படின்னு சொல்றதுக்கு உனக்கு போட்டுட்டு இருக்கிறான் நீ எல்லாம் வீரன் அப்படின்னா நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்கு வந்து பார்டர்ல எத்தனையோ ராணுவ வீரர்கள் வந்து வீரமரணம் அடைஞ்சாங்களா அவங்க எல்லாம் என்னடா சொல்லணும் தெய்வம் சொல்லுமா வாயில வடறது மட்டும் தான்டா கத்த வச்சிருக்கிறேன் ஆனா மரியாதை சுடு சொன்னா விட்டுட்டு நீ எல்லாம் வீரனா இருந்திருந்தா ஆமாம் விஜயலட்சுமி என் பொண்டாட்டி தண்டா அப்படின்னு தைரியமாக சொல்லிட்டு நீ வாழ வச்சுருந்துருந்துருப்ப அதை விட்டுக்கிட்டு அவங்க ஒரு பாலியல் தொழிலாளி அந்த பாலியல் தொழிலாளிக்கு எதுக்கூட ரூபாய் போட்ட அப்படின்னு சாமானிய மக்கள் கூட அவனை கேட்டு துப்பிட்டு துப்பிட்ருக்குறாங்க அதை விட்டுட்டு தொடச்சி போட்டுக்கிட்டு உட்காந்து அவங்க இப்படி இவங்க இப்படி உன்னெல்லாம் பார்த்தா எனக்கு வயிறு வயிறறிது தினோ அப்பாவி மக்கள் சின்ன சின்ன குழந்தைங்க ஒன்றுமே தப்பு பண்ணாதவங்களாம் எங்கெங்கேயோ எப்படி எப்படியோ சவுறாங்க பதினாலு வருஷமா அந்த நாம் தமிழர் ஒரு கட்சியை வச்சுட்டு மான மரியாதை விட்டு தூ தமிழ்நாடு மக்களை ஏமாத்திட்டு உனக்குலாம் ஒன்று ஒரு கேடு வர மாட்டேங்குது அதுதான்டா எனக்கு நீ போயிருக்கிறதுக்கான என்ன வேற உன் கூட சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கேன் நீ எல்லாம் நான் இருக்கிறேன்டா உயிரோட உனக்கு நீ டிராமா போடும் போதெல்லாம் மக்களுக்கு வந்து நீ என்ன மாதிரி ஒரு அயோக்கியன்றது சொல்றதுல என்ன உயிரோடு தான் இருக்காது இன்னைக்கு பிரஸ் மீட்ல மிஸ்டர் சீமான் சொல்றாரு ஒரு இடி ரேடு ஆனோடனே திமுக காரங்க வந்து அப்படியே கதறிட்டு மோடி அவர்கள்ட்ட போயிடுறாங்களாம் பயம்ன்றது இவரோட பரம்பரைக்கு தான் அதாவது சீமானோட பரம்பரைக்கு தான் வந்து ரத்தத்திலே கிடையாது சீமான் அவர்களே உங்களுக்கு தான் பயம்ன்றது வந்து ரத்தத்திலே கிடையாதே அப்போ தமிழ்நாடு காவல்துறை வந்து என்னோட கேஸ்ல வந்து உங்களை விசாரணை பண்ண அமிச்சாங்களே அப்ப இதே மாதிரி ஆம்பளையா தைரியமா அதை ஃபேஸ் பண்ணிருக்க தானே எதுக்கு ஓடினீங்க ஹம் அப்படியே கதறிட்டு அப்படி என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டே வாங்கிட்டு ஓடனீங்களா எதுக்கு ஓடனீங்க உனக்கெல்லாம் வந்து பொண்டாட்டிக்கிட்ட உண்மை துப்ப சொல்றது துப்பில்லையாடா ஒரு தி ப்ரூஃப் வச்சு காமி ஸ்டோக் வந்துட்டு இருக்கிறேன் நீ எத்தனை மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஓ பொண்டாட்டி கிட்ட ஆமா நான் போட்ட விஜயலட்சுமிக்கு காசு அப்படின்னு சொல்றதுக்கே உனக்கு யோகிதை இல்லையா நீ எல்லாம் ஒரு வீரனா விஜயலட்சுமி யாருன்னு கேட்டா ஆமாடா அவன் என் பொண்டாட்டிடா அப்படின்னு சொல்றதுக்கு உனக்கு எல்லாம் துப்பு இல்லையா உட்காந்து சீன் போட்டுட்டு இருக்கிறான் நீ எல்லாம் வீரன் அப்படின்னா நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்கு வந்து பார்டர்ல எத்தனையோ ராணுவ வீரர்கள் வந்து வீர மரணம் அடைஞ்சாங்களா அவங்க என்னடா சொல்லணும் தெய்வம் சொல்லுமா வாயில வட சுடுறது மட்டும்தான்டா தான் கத்த வச்சிருக்கிற ஆனா மரியாதை சுடு